கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்கள் யாவரோடும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளினுடைய ஆறுதலின் வார்த்தையை கேட்கலாமா? மார்க் சுவிசேஷ புத்தகம் அதன் ஏழாம் அதிகாரம் அதன் இருபதாம் வசனம் துவங்கி இருபத்தி இரண்டாம் வசனம் வரைக்கும். மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில், மனுஷனுடைய இருதயத்துக்கு உள் இருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். அன்பானவர்களே, இங்க மனுஷனுக்குள் இருந்து புறப்பட்டு வருகிறதான ஒவ்வொரு கர்த்தர் அருவருக்கிற காரியம் என்று சொல்லி இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொல்லும் பொழுது நீங்கள் கேட்க முடிகிறது. அன்பானவர்களே, இந்த உலகத்துல ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை தேவன் அவைகளை வெறுக்கிறார். தேவன் அவைகளை நம்மிடத்திலிருந்து ஒருவேளை காணப்படும் என்று சொன்னால் அவைகளை முற்றிலுமாய் களையும்படியாக தேவன் எதிர்பார்க்கிறார். ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தர் இருந்தார், நல்ல ஒரு சிறந்த ஓவியர். அவர் எதை வரைந்தாலும் அதிக விலைக்கு வாங்குவாங்க. எதை எப்படி வரைந்தாலும் அதை ரசிக்கிறதுக்குன்னு சொல்லி சில ரசிகர் கூட்டங்கள் எழும்பினாங்க. அவர் எப்படி வரைந்தாலும் எவ்வளவு அழகா வரைந்திருக்கிறார் இந்த ஓவியர், எவ்வளவு அற்புதமா வரைந்திருக்கிறாரு, இந்த ஆர்ட் இது எதை தெரியுமா தெரிவிக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அப்படி பாராட்டி அந்த ஓவியங்களை எல்லாம் அவங்க வாங்குவாங்களாம். ஆனா அவருடைய பர்சனல் லைஃப்ல அவருடைய ஒரு நல்ல ஒரு சாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கை பாருங்க. அவருடைய படைப்பு, அவருடைய ஓவியங்கள் அநேக புகழ்ச்சிக்கு உரியதா இருந்தாலும், அநேகர் பேசப்படுகிற ஒன்றா இருந்தாலும், அவருடைய வாழ்க்கையில அவருக்கு சரியான ஒரு ஒரு பெரிய ஒரு சாட்சி இல்லை. வேதத்துல கூட சாலமோனுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சாலமோன் அவன் ஞானம் தேவனிடத்திலிருந்து பெற்றவனாய் அவன் காணப்பட்டாலும், ஒரு சிறந்த ஞானமுடையவனாய் அவன் சிறந்த ஆட்சியை செய்திருந்தாலும், நல்ல ஒரு ஞானம் அப்படின்னு சொல்லி அவனை தேடி வந்து பார்த்தார்கள். அப்படியெல்லாம் அவன் பேர் பெற்றவனாய் இருந்தாலும், ஆனா அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளாக தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாக இல்லாம போயிட்ட அந்த ஒரே ஒரு காரணத்தினால அந்த சாலமோனுடைய காரியங்கள் எல்லாம் முடிவுல அவர் சொல்றாரு, எல்லாம் மாயை அப்படின்னு சொல்லி அவர் முடிக்கிறார். அன்பானவர்களே, உங்களை பார்த்து நான் இப்படியாய் சொல்றேன், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை சொல்லும் பொழுது நாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளாக நாம் இருக்கும் பொழுது தேவன் அவைகளை எல்லாவற்றையும் நம்ம மேற்கொண்டு வெளியே வருவதற்கு தேவன் பலனை கொடுப்பார். அழகான தோற்றங்கள் பலரை வசீகரிக்கலாம், ஆனா அழகான குணங்கள் மட்டும்தான் பலரை வாழ வைக்கும். நம்ம நல்லா இருக்கிறாங்க, அவங்க பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறாங்க, நல்லா பேசுறாங்க, நல்ல அவங்க அவங்களிடத்து திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நிறைய பேரு அதை சொல்லலாம், அதை விமர்சனம் பண்ணலாம். ஆனா நான் அவங்கள பார்த்து சொல்றேங்க, நம்முடைய அழகான தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற அந்த நல்ல குணாதிசயங்கள் மட்டும்தான் பலரை வாழ வைக்கும்படியாய் தேவன் வைப்பார். நான் அவங்கள பார்த்து சொல்றேன், தாவீது அவனுடைய பிள்ளை சாலமோன் அப்படின்னு வர வேண்டிய இடத்துல அந்த சேஷ்ட புத்திரம் எங்க கடந்து வருது தெரியுதுங்களா? தாவீதின் வேறுமானவர் என்று சொல்லி ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவிடத்துல கடந்து வருகிறது. ஆண்டவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் சொல்லி சொல்லப்பட்டது. ஆனா நியாயமா ஏசாவின் தேவன் தானே சொல்லணும். ஏன் தெரியுமா? தேவனே அவைகளை கடந்து வரும்படியாய் தேவன் வைக்கிறார். இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்றேன், தேவன் நம்மிடத்தில் இருக்கிற தோற்றங்களை பார்த்து நம்ம நிறைய பேரு நம்மளை சொல்லலாம், சூப்பரா இருக்கிறீங்க, சூப்பரா பாடுறீங்க, சூப்பரா நீங்க வசனத்தை கொடுக்குறீங்க, சூப்பரா நீங்க எல்லாவற்றையும் செய்றீங்கன்னு சொல்லி அநேகரை வசீகரிக்கிற வண்ணமாக ஒவ்வொன்றையும் செய்யலாம். ஆனா அழகான குணங்களை தேவன் எதிர்பார்க்கிறார். அந்த அழகான குணங்கள் பலரை வாழ வைக்கும். உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் தேவன் வாழ வைக்கும்படியாக அந்த நல்ல குணங்களை தேவனிடத்துல கேட்கலாம். இந்த நாளிலே ஆண்டவருடைய கரங்களிலே நம்ம கொடுக்கலாமா? ஏன்னு சொன்னா வசனம் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனுக்குள் இருந்து புறப்பட்டு வருகிறதான தேவன் அருவருக்கிற காரியங்கள் என்று சொல்லி. அப்ப இன்றைக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம். நல்ல குணமுள்ளவர்களாய் வாழ்வோம். தேவன் நம்மை பிறருக்கு என்று சொல்லி சாட்சியாய் நிறுத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஒரு ஜெபம் பண்றேன். தகப்பனே, இந்த நாள்ல வார்த்தை கேட்டதான ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இந்த சிறந்த குணங்கள் அப்பா மனுஷனுடைய இருதயத்திலிருந்து காணப்படுகிற ஒவ்வொரு கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை களைந்து போடவும் நல்ல சிறந்த குணங்களை பெற்றுக்கொள்ளவும் என் பிள்ளைகளுக்கு இந்த வா ஆண்டவரே வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் தருவீராக. இந்த நாள் இவர்களுக்கு ஒரு ஜெயத்தின் நாளாக, வெற்றியின் நாளாக, அனுகிரகத்தின் நாளாக இந்த நாளை கர்த்தர் மாற்ற வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் என் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
La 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 la.